வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக கிரகநிலைகளின் மாறுதல் காரணமாக அவர்கள் முன் எத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைவதற்கான யோகம் பல விஷயங்கள்ல உருவாகி இருக்கிறது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனி விளவுகிறார் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் குரு மிக விரைவில் சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார் இந்த வாரத்தில் மட்டும் தான் அவர் ரோணரோக சத்ரு ஸ்தானத்தில் இருக்க போகிறார் அடுத்த வாரத்தில் இருந்து வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமரப் போகிறார் லாபத்தில் கேது பூர்வோபணிய ஸ்தானத்தில் ராசியின் அதிபதி என அமோகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக இருப்பதால் மிக வலுவான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது போது சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசவராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பத குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் சுக்கரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கு யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று தருவார் ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாடு வேலைவாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பார் ஆயுள் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை வருவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து செஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக செஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது கிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது உங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகுக்கு எதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பத மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கி ஏதுவும் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது அதற்கு டக்கூடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக சனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்கப் போகிறார் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்க பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மங்கள காரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விளக்குவதற்கான யோகமும் உண்டு சுக்கரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் குழுவுடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் மற்றும் தேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக எனவே முன்னேற்றம் வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் மீனராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் உடைய இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து இணைந்து ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கலையைக் கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சரியாக பயன்படுத்திக் இப்படி நவகிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்ற விரிவாக பார்க்கும் போது விருச்சகராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அதிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சனியை விட்டு விலகி பஞ்சமஸ்தானமாகியில் வலுவாக அமர்கிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அங்கு உச்ச சுக்கர யோகத்தையும் பிறகு புதன் ராகுவுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் விருச்சகராசிக்காரர்களுக்கு நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறார் பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாரு கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு புதிதாக நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது பொதுவாக மனித வாழ்வுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாகவும் பண பற்றாக்குறை என்னாலும் ஏற்படுகின்றன அவற்றை தீர்க்கக்கூடிய வழியை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சூரியன் ஆறில் அமோகமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் விதமான தடைகளையும் தவிடுபடியாக்கி விடுகிறார் ராசியின் செவ்வாயின் நட்பு கிரகமாக குருவும் மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மிக வலுவாக உச்சம் பெற்று பிறகு குருவுடன் இணைந்து குரு சுக்கர யோகத்தையும் கொடுப்பதால் இந்த தருணத்தில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன கைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெற கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மைகளை இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சகராசிக்காரர்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரித்தாலும் வலுவாக சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் அவரும் நுழைய இருக்கிறார் எனவே அமோகமாக கல்வி ரீதியான விஷயங்களில் மாற்றம் உண்டு குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் அவமானப்பட்ட இடங்களில் சிறப்பான முறையில கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தர யோகம் உண்டு என்பதை பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவும் லாபத்தில் இருப்பது நன்மையை அள்ளி கொடுக்கிறது சனி ஒரு வகையில சுகஸ்தானத்தில் சனியாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம் ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை சனியும் விருச்சகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஓமானங்களை சந்தித்த இடத்திலேயே கெத்தாக வாழ்வதற்கான யோகம் நிச்சயமாக ஆக உருவாகும் விருச்சகராசிக்காரர்களுக்கு